ஞானம்னா என்ன? ஞானம் அடையிறது அவ்வளவு முக்கியமான்னு கேட்டீங்கன்னா ஆமா. நம்ம மனிதர்கள் எல்லாருமே முயற்சி பண்றது ஒரு மகிழ்ச்சியான, நிம்மதியான, அமைதியான வாழ்க்கைக்காக தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஞானம்னா ஒரு ஆழமான புரிதல்னு அர்த்தம். ஆழமான புரிதல் அப்படின்னா இந்த வாழ்க்கையை பத்தி, இயற்கையை பத்தி, இறைவனை பத்தி, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை பத்தி ஒரு ஆழமான புரிதல் கொடுக்கறது தான் ஞானம். இந்த நபர் ஏன் இப்படி இருக்காங்க, இவங்க ஏன் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அங்க நிம்மதி போயிடும். இந்த நபர் இப்படிதான் இருக்க போறார், இந்த நபர் அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் செய்வார், அவரை அவராவே நான் நேசிக்க ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ஹார்ட் டு ஹேண்டில் தான், இந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் கடியா தான் இருக்கு, ஸோ இந்த சுச்சுவேஷனை மாத்துறதுக்கு நான் என்ன ட்ரை பண்ண போறேன், மாற்ற முடியலன்னா அக்செப்ட் பண்ணிக்க போறேன். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அதோட உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இதெல்லாம் என்னால மாத்த முடியும், இதெல்லாம் என்னால மாத்த முடியாது. மாத்த முடியிற விஷயங்களை நான் எஃபர்ட் போட்டு மாத்துவேன், மாத்த முடியாத விஷயங்களை நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க போறேன். ஏன்னா நான் ஃபீல் பண்றதுனாலயோ இல்ல அழுகிறதுனாலயோ அந்த நபரோ அந்த சூழ்நிலையோ மாற போறது இல்லை. அதை நான் அக்செப்ட் பண்ற மனநிலை உங்களுக்கு வரப்ப வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். இதெல்லாம் என் கையில இல்ல, இதெல்லாம் என் கையில இருக்கு. இந்த தெளிவு உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஞானம் ரொம்ப அவசியம். ஸோ ஞானத்துக்கான முதல் படிநிலை யோகா, அடுத்த படிநிலை தியானம். இது ரெண்டும் நீங்க ரெகுலரா பண்ணிட்டே இருக்க இருக்க நீங்க இந்த வாழ்க்கையை பாக்குற கண்ணோட்டமும் உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களை பாக்குற கண்ணோட்டத்திலையும் பெரிய அளவுல மாறுதல் ஏற்படுறதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோல இருந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.